அகிலாண்டா, உன்னை இன்னைக்கு பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் டி.
எனக்கு தான்க்கா, பார்த்து எத்தனை வருஷம் ஆகுது, நம்ம இப்படி கடவீதியை சந்திப்போம்னு நினைக்கவே இல்லக்கா.
ஆமா, உன் மையன் மருமகா எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எனக்கா சொல்ல, ஊர்ல இல்லாத மருமகான்னு 8 ஊர் தாண்டி போய் இவளை கட்டி கூட்டியாந்தேன். என் குடும்பத்தையே ரெண்டாக்கியாக்கா.
ஏன் அகிலாண்டா, என்ன சொல்லியா? நீ எவ்வளவு சமத்துக்காரி, ஓ மருமகளா எப்படி இருக்கா?
ஆமாக்கா, எங்க நம்ம மையன் நல்லா கைக்குள்ளேயே வச்சு வளர்க்கும். மருமகளுன்னு வந்துட்டாளுங்கன்னா மையன் கூட நம்ம அம்மா வயசுன்னு கேட்க மாட்டியாங்க.
உன் மையன் அம்மா அம்மா தானே உருவியா? எனக்கு அம்போட்டு ஆசையா இருக்கும், எப்படி பாசமா இருக்கான் புள்ளான்னு.
பாத்தீங்களாக்கா எப்படி இருந்தேன் புள்ள, இப்ப அப்படியே மாத்தி விட்டாக்கா. அவ கண் அசைவுக்கு இவன் கதகளி ஆடியாங்கா.
உன் நல்லதுக்கு தான் சொல்லியா அகிலாண்டா, நல்லா தட்டி வை மருமகளா, இல்லைன்னா உன் மண்டையில உட்காந்து மிளகா அரைச்சு போடுவாளுக.
அதான்க்கா நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன செய்யான்னு எனக்கு ஒன்னும் புடிபடுதில்ல.
பேசாம மாத்தா வீட்டுக்கு பத்தி விடவல, நம்ம மையன் அப்ப நம்ம பேச்சு தானே கேட்பேன்.
நீங்க வேறக்கா, அவளை நான் ஆத்தா வீட்டுக்குன்னு பார்த்தேன்னு நினைச்சேன். அவளுக்கு முன்னாடி பையன் தூக்கிட்டு வந்து என் மையன் தான் நிக்கேன். அம்மா நானும் நல்லா மாமியா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு எப்படி பிள்ளைய மாத்திட்டான்னு பாருங்கக்கா.
உங்க வீட்டுல இந்த குடும்பம் தான் நடக்குதா? என் மருமகள் தான் அப்பேற்பட்ட குடும்பக்காரி. மாமியா குடும்பம் மாமியா குடும்பம்னு சொல்லுவாங்க. என் வீட்டுக்கு வந்து பாரு, மரும குடும்பம்னா என்னன்னு தெரியும்.
அக்கா என்னக்கா சொல்றிய? நீங்க எப்பேற்பட்ட ஆளு, மாதர் சங்க கூட்ட தலைவி, உங்க மருமகளை உங்க கண்ட்ரோல்ல வைக்க முடியலையா?
ஆனா ஆமா அகிலாண்டம், என்னைய போட்டா ஆட்டி வைக்க. இந்த பேரம்பத்திய பின்னாடி ஓடுற வயசா எனக்கு? அது ஹைடு சீக் விளையாடுங்குது, ரன்னிங் ரேஸ் ஓடுங்குது, ஆனா மாதிரி தூக்குங்குது, என் குறுக்கெலும்பு பெண்டை நிமித்துதுங்க குட்டி சாத்தானுங்க.
வயசான காலத்துல சின்ன பிள்ளை பின்னாடி ஓடுற வயசா நமக்கு அந்த தெம்பா இருக்கும். இந்த மருமகாரியை நம்மளை குடும்பப்படுத்துறதுக்குன்னு ஏதாக்கா அப்படி செய்வாளுக.
அதான் சொல்லி அகிலாண்டம், உனக்கு மட்டும்தான் சொல்லியேன். வர வெள்ளிக்கிழமை காலையில 7 மணிக்கு மருமகளை கட்டுப்பாட்டில் வைப்பது எப்படின்னு ஒரு ரகசிய மாநாடு எங்க மகளிர் சங்க கூட்டத்து மூலமா நான் நடத்தியேன். இந்தா அந்த இடத்தோட டீட்டெயில்ஸை உனக்கு நான் வாட்ஸ்அப் பண்ணியேன். நீ உன் மருமகளுக்கு தெரியாம ரகசியமா வந்துரு.
அப்படியாக்கா, இப்படி எல்லாமா மாநாடு நடத்துவிய? சரிக்கா, எனக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணிருங்க, நான் யாருக்கும் தெரியாம வெள்ளமா வந்துடுறேன்க்கா.